இன்னைக்கு வீடியோவில் புளி காய்ச்சல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம செஞ்சு வச்சுட்டோம்னா நமக்கு தேவையான பொழுது நம்ம சாதத்தை கொட்டி கிளறி அப்படியே ரெடிமேடாக சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த ரெசிபியை வந்து நமக்காக என்னோட சிஸ்டர் செஞ்சு காமிக்க போகிறாங்க. வாங்க எப்படின்னு பார்க்கலாம்.
காய்ச்சலுக்கு தேவையான பொருள் வந்து நல்லெண்ணெய், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு, பெருங்காயம், கட்டி பெருங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை, பூண்டு இடித்தது, கொஞ்சம் நிலக்கடலை, வறுத்த நிலக்கடலை பற்ற வச்சு நல்லெண்ணெயை ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றுறோம்.
ம் எத்தனை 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 ஸ்பூன் இருக்குங்கக்கா?
இது ஒரு நூ நூறு அஞ்சு ஸ்பூன் இருக்கும்.
நாலஞ்சு ஸ்பூன் வரும் போல் இருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ பெருங்காயம் போட்டுக்கலாம்.
பெருங்காயம் போட்டுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். நல்லா பொடிட்டு
பெருங்காயத்தூள் சேர்க்கறதா இருந்தால் நம்ம இதெல்லாம் வறுத்ததுக்கு அப்புறம் சேர்க்கணும்.
சேர்த்துக்கலாம், கடைசியாக சேர்த்துக்கலாம். இது கட்டி பெருங்காயங்கிறதுனால நல்லா எண்ணெயில் பொரிட்டுன்னு முதல்ல போட்டாச்சு. வச்சு பூண்டு சேர்த்துக்கலாம்.
இடித்து வச்ச பூண்டை சேர்க்குறாங்க. பூண்டு வந்து ஒரு கைப்பிடி இருக்கும்லக்கா?
ஒரு கைப்பிடி பூண்டு,
ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு,
அப்புறம் வரமிளகாய், கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இது கூடவே
மிளகா வத்தலும் கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. நல்லா வாசம் வருது இப்போவே.
பூண்டு பாதி வெந்துருச்சு. இப்போ நிலக்கடலையும் சேர்த்துக்கலாம்.
நிலக்கடலை வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு இருக்கும்.
ஐம்பது கிராம் நல்லா எண்ணெயிலே வேகணும். இரநூறு கிராம் புளியை கரைச்சி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது வடிகட்டி ஊற்றிக்கலாம். பூண்டு நல்லா செவந்துருச்சு.
இப்போ இரநூறு கிராம் அளவுக்கு புளி எடுத்து நல்லா ஊற வச்சுட்டு அப்புறம் நல்லா கரைச்சி அப்புறம் சேர்த்துறாங்க.
ஊற வச்சிடணும். ஒரு ரெண்டு மூணு கரைச்சி, ஆமாம்,
நல்லா கெட் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அப்படியே இப்போ நம்ம புளி கரைசலை சேர்த்துக்கலாம்.
புளி கரைச்சல் சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான மஞ்சத்தூள், மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள்,
அக்கா வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்காங்க.
டேபிள் ஸ்பூன் இல்லை, டீஸ்பூன்.
டீ சாரி டீஸ்பூன் கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்காங்க. சேர்ந்துட்டு நல்லா ஒருக்கா கலந்து விடுறாங்க.
நல்லா கலக்கி விட்டுட்டு
நல்லா வாசம். இப்போ தேவையான அளவுக்கு கல் உப்பு போடுறாங்க. உப்பு தேவையான அளவு போடுறாங்க.
வச்சிடலாம்.
எல்லா பொருளும் சேர்த்துட்டு நல்லா ஒருக்கா கலந்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் வச்சு வச்சுக்கலாம்.
நல்லா கொதிக்கட்டும். இன்னும் கொஞ்சம் சுண்டணும் தண்ணி. சிம்மில் தான் வச்சுருக்கு. சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க வைக்கலாம்.
அப்பப்போ வந்து நம்ம மூடி போட்டு வச்சாலும் கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
அடியில் நின்றும், அதனால் கிளறி கொடுக்கணும்.
ஆ
இதுக்கு நல்லா கொதி வந்துருச்சு. கொஞ்சம் சுண்ட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து புளிக்குழம்பு பொடி வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
இதில் என்னென்ன இப்போ சேர்த்துருக்குக்கா இன்க்ரீடியன்ஸு?
இதில் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு,
ம்
வெந்தயம், சீரகம், கடுகு இதெல்லாம் சேர்த்து வறுத்து பொடிச்சு வச்சுருக்கேன். ஆல்ரெடி பொடிச்சு வச்சுருக்கோம். இதெல்லாம் புளிக்குழம்புக்கு எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம். புளி சாதம், புளிக்குழம்புக்கு எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம்.
இது வந்து நம்ம ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்குறோம்.
ம் ரெண்டு டீஸ்பூன் போதும்.
ஆனால் இது நல்லா இன்னும் நல்லா சுண்டி வற்றி வரணும்.
இன்னும் இன்னும் கொஞ்சம் இன்னும் தண்ணி போய் எண்ணெய் எண்ணெய் பிரியுது. நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரியுது. இன்னும் நல்லா பிரிஞ்சு வரணும். எண்ணெய்
ம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பக்குவம் வந்துடும்னு நினைக்கிறேன்.
வந்துடும்.
இப்போ அந்த பொடி போ
நல்லா எண்ணெய் எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் கொதிச்சதுன்னா இன்னும் நல்லா எண்ணெய் நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்துடும். அப்போ தான் ரொம்ப நாள் வச்சுருந்தாலும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் வச்சுருந்தாலும் கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும்.
கெட்டு போகாது. இது ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா எத்தனை நாள் விற்கலாங்க்கா?
ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா ஒரு மாதம் வரைக்கும் கூட வச்சுக்கலாம். மூடி வைக்கலாம். நல்லா கொதிக்கட்டும்.
ம் இப்போ தண்ணி நல்லா குறைஞ்சிருக்கு.
நல்லா சுண்டிருச்சு. நம்ம ஊற்றின எண்ணெய் ஃபுல்லாக வதக்கிட்டுக்கணும்.
பக்கத்தில் காமி.
எண்ணெய் ஃபுல்லாக நம்ம ஊற்றின எண்ணெய் நல்லெண்ணெய் ஃபுல்லாக பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. இது போதும். இப்படி ஆஃப் பண்ணிக்கலாம். இதை அப்படியே ஆற வச்சு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டோம்னா ஒரு தேவைப்படும் போது எடுத்து ரைஸ் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.
குழந்தைங்களுக்கு லஞ்சுக்கு கொடுத்து விடலாம் ஸ்கூலுக்கு. ஒரு அவச
பேச்சுலர் பேச்சுலர்லாம் செஞ்சு வச்சுக்கிட்டாங்கன்னா ஈஸியாக இருக்கும். செல்ஃப் குக்.
பேச்சுலர்ஸ்க்கெலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம்.
அவ்வளோதாங்க, புளி காய்ச்சல் ரெடி ஆயிடுச்சு. அக்கா வந்து சூப்பராக பண்ணி கொடுத்துட்டாங்க. இது நல்லா ஆறுனதும் நல்லா ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டா நம்ம தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அக்கா சொன்ன மாதிரி இது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சா நமக்கு ஒரு மாதம் வரைக்கும் கூட வச்சுக்கலாம். வெளியில் வச்சுருந்தா நம்ம ஒரு பத்து பதினஞ்சு நாள் கூட வச்சுருக்கலாம். தேவைப்படும் போது எடுத்து டக்குன்னு யூஸ் பண்ணிக்கலாம்.